Nainar Nagendra ji, Bharatiya Janata party के वरिष्ठ नेता के अन्नामलाई जी, तमिलनाडु
யாராக இருந்தாலுமே செய்ய தயங்கக்கூடிய விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் செய்திருக்கிறாரு. இதுதான் அவருடைய பவர். இப்ப உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்கள் அப்படிங்கிறவங்க காலரை கெத்தா தூக்கி விட்டுட்டு பல சம்பவங்கள் அப்படிங்கிறது செய்துட்டு இருக்கிறாங்க. முக்கியமா அண்ணாமலை அவர்களை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ணாமலை அவர்களை நீங்க எந்த இடத்துல பார்த்திருக்கீங்க அப்படிங்கிறதையும், பார்த்திருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. சரி, ஓகே, வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. இன்னைக்கு தரமான சம்பவங்கள் ஃபுல்லா அண்ணாமலை அவர்களை பத்தி செம்ம பிளாஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்ல. ஸோ ரொம்ப ரீசெண்டா புதுக்கோட்டையில அமித்ஷா அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது இருந்துச்சு இல்லையா? இந்த அமித்ஷா அவர்களுடைய மீட்டிங்ல அண்ணாமலைனா யாரு யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு அங்க இருந்த கரகோஷங்களும் அங்க கத்தின ஆர்ப்பாட்டங்களும் அவ்வளவு பெருசு, சின்ன விஷயங்கள்லாம் கிடையாது. அவர் வரும்போதும் சரி, ஈவன் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த மீட்டிங்க்கு அண்ணாமலை இந்த கூட்டத்துக்கெல்லாம் முன்னாடி வராரு. வரும்போதே வந்து செம்ம கிரௌட், எல்லாரும் அவரை பார்த்து கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகே, இதுக்கு மேல இங்க இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அங்க இருந்து கிளம்பிட்டாராமா. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் அப்புறமா எல்லா தலைவர்களும் வந்து அசம்பிள் ஆனதுக்கு அப்புறம் தான் அண்ணாமலை அவர்கள் திரும்பவும் விசிட் கொடுத்திருக்காரு. ஏன்னா அங்க ஆர்ப்பரிக்கும் கூட்டம் அந்த மாதிரி. இதை பார்த்து மத்த நபர்களுக்கெல்லாம் வந்து கஷ்டமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ எல் முருகன் அவர்கள் இவருடைய பேரை படிக்கல, இவருடைய பேரை வந்து அந்த லிஸ்ட்ல சொல்லல அப்படிங்கிறதும் கூடுதலா அங்க கூட இருந்த நிறைய மக்களுக்கு ஒரு வருத்தம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஏன் அவர் படிக்கல அப்படின்னா ஆப்வியஸா என்னவா இருந்திருக்கும், இவர் படிச்சோம் ஒரு பேரு அப்படின்னா திரும்பவும் கரகோஷங்கள் அப்படிங்கறத எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. மற்ற தலைவர்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு அசௌகரியமா இருக்கும். இது வந்து ஈவன் அமித்ஷா அவர்களும் வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐயோ, இவர் தேவையில்லாம நம்ம மாநில தலைவர்ல இருந்து துரத்திட்டோமே, தூக்கிட்டோமே, இது இன்னைக்கு தெரியுது நம்மளுக்கு ஃபீல்னு கூட மேபி நினைக்கலாம். சோ இது என்னவா வேணா இருக்கலாம் இல்லையா? அதனாலதான் வந்து அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இது என்ன சம்பவம், அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை பேரு சொல்றாருங்க,
के अन्नामलाई जी, तमिलनाडु।
அங்க கத்துற கிரௌடோட சத்தம் இருக்கே, ஒரு நிமிஷம் இப்படியே பாக்குறாரு. ஓகே, ஆஹா, அண்ணாமலைக்கு இவ்வளவு சப்போர்ட்டர்ஸ் ஏறிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் உண்மையாவே ரொம்ப ஜென்யூனா சொல்லணும்னா அமித்ஷா அவர்களும் சரி modi அவர்களும் சரி ஒரு கண்டெடுத்த பொக்கிஷமா தான் அண்ணாமலை அவர்கள் இருக்காங்க. அவங்க அட்ரஸ் பண்ணி வந்த நபர் தான் இவர், கரெக்டா? சோ ஒரே டைம்ல அவர் வந்து இவ்வளவு தூரம் ஒரு ரைஸ் அப்ப வந்து பாஜகவை எடுத்துட்டு வந்திருக்காரு தமிழகத்துல. இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஸ்டேஜ் போட்டு இவ்வளவு நபர்கள் கூடி இருக்காங்க அப்படின்னா because of the face of Annamalai அப்படிங்கிறது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம் தான். பட் இவருக்கு நீ என்ன, உனக்கு என்ன, உனக்கு நாங்க பெரிய பதவி கொடுக்குறோம், மாநில அளவுல ஒரு பெரிய பதவி கொடுக்குறோம், நீ அங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பட் நம்ம தலைவர் அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நாங்கெல்லாம் வந்து என்ன பண்ண போறேன், தமிழகத்துல நான் அந்த கரப்ஷன்ஸை நீக்கணும், தமிழகத்துல ஒரு மாற்று பாதை அப்படிங்கறத நான் ரெடி பண்ணணும், பாஜகவுடைய முகத்தை வச்சு நான் இங்க வேலை செய்வேன், எனக்கு இங்கதான் பதவி வேணும் அப்படிங்கிறதையும் தெளிவா இருக்காரு. அமித்ஷா அவர்கள் பேசும்போது அங்க ஆர்ப்பரிக்கும் கூட்டத்தை பார்த்துட்டு ஒரு செகண்ட் அவர் ஸ்டன் ஆயிட்டாரு. என்னடா இவ்வளவு கூட்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும் தானே, ஆப்வியஸா தோணும் தானே. சோ இன்னைக்கு வந்து அண்ணாமலைக்கு மேபி ஒரு பவர் அப்படிங்கிறது, அத்தாரிட்டிஸ் அப்படிங்கிறது இல்லாம இருக்கலாம். ஆனா கண்டிப்பா பாஜக இன்னைக்கு பண்ண ஒரு சின்ன தப்பு அப்படிங்கிறது இருக்குல்ல. ஆனா அவங்களுக்கு என்ன, இங்க வந்து நம்மளுக்கு எம்பி சீட்லாம் வேணும், அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம், பாத்துக்கலாம்னு. பட் இவர்களுடைய மாற்று பாதை அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளுக்கு இதெல்லாம் தேவையில்ல, அதிமுக திமுக அப்படிங்கிறது மாபெரும் சக்தியா எப்படி தமிழகத்துல ஒரு மாபெரும் கட்சியா இயங்குறாங்களோ அதே மாதிரி பாஜகவையும் ஒரு பெரிய கட்சியா மாத்தணும். பட் எனக்கு பதவி ஒண்ணு பெருசா இருக்கணும், நான் வந்து சிஎம் ஆகணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் அவருக்கு கண்டிப்பா கிடையவே கிடையாது. இங்க மொத்தமா கரப்ஷன்ஸை ஒரு மாதிரி கன்வெர்ட் பண்ணி வேற மாதிரி மாத்தணும், கொஞ்சம் நல்லா பீஸ்ஃபுல்லான பிளேஸை மாத்தணும் அப்படிங்கறத அவர் நினைச்சிட்டு இருக்காரே தவிர அதை தாண்டி ஒண்ணும் இல்லை. இவருடைய மனசை பாருங்களேன், யாருமே பண்ணாத ஒரு விஷயம்னு நான் சொன்னேன்ல, அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமித்ஷா அவர்களை பக்கத்துல வந்து ஒரு நபரை உட்கார வைக்கிறாரு. அவர் யாருன்னா மாவட்ட தலைவர், ஓகேவா? ஃபுல்லா ரெடி பண்ணி இவ்வளவு தூரம் எஃபோர்ட் போட்டு நான் கூட்டுறேன் நான் கூட்டத்தை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கமிட் பண்ணி பண்ண நபர் அவரு. இவ்வளவு பெரிய அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ தூரமா விலகி நின்று தூரமா இருந்து பார்த்தாலாம் சரியா இருக்காது. கிட்ட வந்து அவர் அமித்ஷா கிட்ட இன்டர்வியூஸ் பண்ணணும். ஏன்னா அவங்க எல்லாம் பெரிய ஷார்ட்ஸ் இல்லையா, அவங்க பக்கத்துல உட்கார வச்சு அவர், அதாவது அண்ணாமலை அவர்களோட இருக்கை அது, ஆனாலும் அங்க கூட்டிட்டு வந்து அந்த மாவட்ட தலைவரை உட்கார வச்சு இவர் தான் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறாங்க. அவருடைய ஃபேஸ் பார்க்கணுமே, அவருக்கு பதட்டத்தின் உச்சம், ஹார்ட் பீட்ல ரைஸ் ஆகி டவுன் ஆகுது, அவ்வளவு பெரிய ஒரு பீக்ல இருக்குது. அவர் ஃபேஸ் பார்க்கும்போது நல்லா தெரியும் உங்களுக்கு, அப்படியே ஒரு மாதிரி பதட்டத்தோட பயந்து. அவ்வளவு பெருசா ஒரு ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணிருக்காருன்னா he is okay இல்ல, ஒன்னும் டம்மி பீஸ்லாம் சொல்லிட முடியாது, ஒரு பெரிய பர்சன் தான், கரெக்டா? பட் அவங்கள வந்து ஒரு இன்ட்ரோ அப்படிங்கறது கொடுக்கும்போது அவருடைய ஒரு மைண்ட் செட், அவரோட ஒரு பெரிய பர்சன் அப்படிங்கிறத பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் இன்ட்ரடியூஸ் பண்றாரு அப்படிங்கும்போது அவர் சீட்டை கொடுக்குறாருங்கும் போது இவ்வளவு கொலாப்ஷன்ஸ் அப்படிங்கறது அவருடைய மைண்ட்குள்ள கண்டிப்பா ஒரு டிஸ்ட்ராக்ஷனை கொடுத்துருக்கும். ஸோ அந்த ஃபேஸ் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம் கலந்த ஒண்ணு, அது என்னமோ ஒண்ணு, அதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு பீஸ்ஃபுல்லா. ஸோ அண்ணாமலைக்கு அவ்வளவு பெரிய ஒரு மனசு இருக்காது, யாருமே செய்யறதுக்கு தயங்குவாங்க, மற்ற நபர்களை முன்னிறுத்தணும் அப்படின்னு. ஈவன் அண்ணாமலை அவர்கள் நயினார் இருக்கும் போதும் கூட தான் அவரை வந்து அவர் பக்கத்துல உட்கார வைக்கிறது, பெரிய ஆட்கள் இருக்காங்கன்னா அவங்க பக்கத்துல பொசிஷன் கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் பெருசு இல்ல, ரொம்ப பெருசு இல்ல. இப்ப ரொம்ப சமீபத்துல ஒரு நபர் அண்ணாமலை அவர்களை பிடிச்ச ஒரு பையனுக்கு வந்து ரொம்ப குட்டி வயசுதான், அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அவங்க ஃபேமிலிக்கு கால் பண்ணி, ஆனா நீங்க எதுவும் பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், உங்க ஃபேமிலிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவர்கிட்ட பேசுறேன், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல் கொடுக்குறாரு. களத்துல இருக்கிற நபர்களுக்கு அவர் மாநில தலைவராக இல்லைனாலும் எந்த பொறுப்புலையும் இல்லைனாலும் அவர் ஒரு மனுஷனா இன்னைய வரைக்கும் ஒரு பெரிய பிளேஸ்ல அவர் இருக்காரு. இந்த அளவுக்கு ஒரு ஆர்ப்பரிக்கும் கூட்டம், மக்களுடைய ஒரு சப்போர்ட்ஸ் இருக்கு அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதுதான் என்னுடைய தாட்.
அவருடைய உழைப்புக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். பட் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் he will be shine. இன்னைக்கும் அவர் ஷைனிங் ஸ்டார் தான். But it may take some time. But கண்டிப்பா ஒரு சம்பவம் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்போம். ஸோ அது கூடவே 3000 ரூபாய் பொங்கல் பரிசை பத்தி அவர் என்னெல்லாம் பேசியிருந்தார் அப்படிங்கறத நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லிட்டேன். ஸோ அது எல்லாமே வந்து ஒரு பக்கம் அனல் பறக்கும் பேச்சா என்ன ஆகுது, புதுக்கோட்டையில நடக்குது. இந்த விஷயம் சேம் சினாரியோ திருச்சியில பொங்கல் விழா நடக்குது. அங்கேயும் அமித்ஷா அவர்கள் கலந்துக்கிறாரு, நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒரு ஸ்டேஜ்ல அவர் சொல்றாரு, மாசம் வந்து காலை வளர்க்கிறவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா நானுமே காலை வளர்க்கிறேன், ஆனா எனக்கு ஒரு மாசம் கூட 1000 ரூபாய் கொடுத்தது கிடையாது. அப்படி கணக்கு பார்த்தா எனக்கே கிட்டத்தட்ட 48,000 ரூபாய் எனக்கு வந்து காலை வளர்ப்புக்காக மட்டும் தமிழக அரசாங்கம் சார்பில் முதலமைச்சர் எனக்கு கொடுத்துருக்கணும், அதுவும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு எக்ஸாம்பிளா வச்சு அங்க இருக்கிற நபர்களுக்கு இன்னும் ஈஸியா புரியும் வகையில பாருங்க எனக்கே கொடுக்கல அப்படிங்கறது சொல்றாரு. சோ அங்க பொங்கல் பானையில பொங்கல் வைக்கும் அந்த நபர்கள் எல்லாம் பாத்துக்கிட்டு சொல்றாரு, இந்த நல்ல பொங்கல் தின விழாவுல ஒரு நல்ல புத்திய ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு கடவுள் கொடுக்கணும் அப்படிங்கறத நான் பிரார்த்திச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த இடத்துல சினாரியோஸ் எல்லாம் பேசுறாரு. ரொம்ப நல்ல ஒரு சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலை அவர்களுடைய டெல்லி பயணம் டுவர்ட்ஸ் அமித்ஷா கூட அப்படிங்கிறது தான் எனக்கு செம்ம பெரிய டாபிக். சீரியஸா எக்ஸ்பெக்டே பண்ணல. பட் அண்ணாமலை அவர்கள் அவங்க கூட போயிருக்காரா என்னன்றத அடுத்த ஒரு அப்டேட்ல கன்ஃபார்மா உங்களுக்கு சொல்றேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணுவோம். இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.